பர்த்திமேயு குருடன் ஆண்டவராகிய இயேசுவை கூப்பிடுகிறான். அநேகர் அவனை அதட்டுகிறார்கள். ஆனால் அவனோ முன்னிலும் ஆண்டவரை அதிகமாய் கூப்பிடுகிறான். நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய நெருக்கத்துல கர்த்தரை அதிகமாக நம்முடைய பிரச்சனையின் போது கூப்பிடும்போது இயேசு நமக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதனால நமக்கு நெருக்கம் வருது அப்படின்னு சொல்லி ஆண்டவரை விட்டு விடாம கர்த்தரை நெருக்கத்தின் மத்தியில இன்னும் அதிகமாய் கூப்பிடணும், அதிகமாக ஜெபிக்கணும், அதிகமாக ஆண்டவரை தேடும்போது கர்த்தர் நிச்சயமா நமக்கு அவர் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். பர்த்திமேயுக்கு அவர் அப்படிதான் பதில் கொடுத்தார். அவன் சாதாரணமாக கூப்பிடும்போது அவர் போய்கிட்டு வந்து போய்கொண்டு தான் இருந்தார். ஆனால் முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்ட போது இயேசு நின்று அவனை வர அழைத்து வரச் சொன்னார் என்று பார்த்து அவனுக்கு அற்புதம் செய்தார். நம்முடைய வாழ்க்கையில சாதாரணமான ஜெபத்தில் இல்லை, இன்னும் அதிகமாக ஜெபிக்கவும் இன்னும் அதிகமாய் ஆண்டவரை தேடவும் நம்ம வந்து இன்னும் பிரயாசப்படும் போது கர்த்தர் நமக்கு பதில் தந்து நம்மை அற்புதம் அற்புதத்தோடு நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். ஆமேன்.